அக்கா எனக்கு நிறைய ஒயிட் ஹேர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஒயிட் ஹேர்ஸ் போகணும்னா அதுக்கு ஒரு சூப்பரான ரெமெடி, நல்ல கோகோனட் ஆயில் கூட காய்ச்சி டபுள் பாயிலிங் மெத்தட்லாம் வேண்டாம். ஆனால் ஒயிட் ஹேர்ஸை வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணும். ஐப்ரோஸ் வந்து வளர்றதுக்கு என்ன பண்றதுன்னு ஸோ எனக்கு தெரியலன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ நான் அதை கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த கொட்டமுத்துல ஆயில் இருக்கு. அப்புறம் வந்து ஒரு மெயினானது எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் இருக்கும். அந்த நோஸுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் பேட்ச் மாதிரி இருக்கும். ஒரு 75% கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நீங்களும் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒரு சூப்பரான ஒரு டிப். ஹேர் ஸ்மூத்னிங்க்கு வந்து ஒரு ரெமெடி ட்ரை பண்ணி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். 10-15 கமெண்ட்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். ஒன் வாஷ்லேயே வந்து சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அது வந்து எனக்கு கேட்டு ரொம்ப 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 சந்தோஷம். Welcome guys, welcome back to Prashanya Siva channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல் வீடியோ தான். அண்ட் இன்னொரு வந்து ரொம்ப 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 ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னா, லாஸ்ட்டுக்கு அதுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், ஒரு 1-2 வீடியோஸ் முன்னாடி வந்து நான் வந்து ஒரு ஹேர் ஸ்மூத்னிங்க்கு வந்து ஒரு ரெமெடி ட்ரை பண்ணி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். போயிருந்தது என்னவோ ஒரு அளவுக்கு போயிருக்கு, ரொம்ப கம்மியால போல அளவுக்கு ஓரளவுக்கு ரீச் கிடைச்சிருக்கு. ஆனா அதை வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்திருக்கீங்க. ட்ரை பண்ணிட்டு கீழே கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 கமெண்ட்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், சூப்பரா இருக்கு, ஒன் வாஷ்லயே வந்து சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அது வந்து எனக்கு கேட்டு ரொம்ப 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 சந்தோஷம். ஸோ நம்மளை நம்பி வந்து நீங்க ட்ரை பண்றீங்க பாத்தீங்களா, அதுக்கே வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு thanks. அதெல்லாம் நான் தனித்தனியா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு அப்பப்போ நான் பார்த்து எனக்கு நானே சந்தோஷப்பட்டுப்பேன். ஸோ நான் சொல்றது எல்லாமே நல்லதா இருக்கும். ஸோ யூஸ் பண்ணி பாருங்க. எல்லாமே வந்து நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் மட்டும் தான் நான் சொல்றேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சொன்ன மாதிரி அந்த கமெண்ட்ஸ்லாம் வந்து நான் ஸ்கிரீன்ஷாட் எல்லாத்தோடதும் நான் எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து ஒரு ஷார்ட்ஸாவே நான் போடுறேன். அந்த கமெண்ட்ஸ்லாம் படிச்சு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அதை பார்க்க பார்க்க. ஸோ எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். அந்த மாதிரி தான் இதுவும் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இதையும் வந்து உங்களோட டே டு டே லைஃப்ல வந்து நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. ரொம்ப சூப்பராகவே ஒர்க் ஆகும். நானும் இதுல வந்து ஒரு 3 டிப்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், நல்லா இருக்கு. ஓகே கைஸ், நம்ம வந்து வள வள வளன்னு பேசாம நம்ம வந்து வீடியோக்குள்ள போயிடலாம். டிப்ஸ் நம்பர் 1, நிறைய பேர் வந்து ஃபேஸ்ல வந்து தேமல் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, ஒவ்வொரு பேட்ச் பேட்சா ஒயிட் மாதிரி, ஒயிட் அடிச்ச மாதிரி, சில பேத்துக்கு பிளாக் கலர்ல தேமல், ஃபேஸு, கழுத்து, லெமனோட சாரும் துளசியில இருக்கு பாத்தீங்களா, பச்சை துளசி, அதோட சாரையும் நல்லா பிழிஞ்சிட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த எங்கெங்க உங்களுக்கு வந்து அந்த தேமல் அந்த பேச்சஸ்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு 1 மந்த்லேயே வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குமாமா. ஸோ நான் வந்து எனக்கு தேமல் இல்லாதனால நான் ட்ரை பண்ணல. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா லெமனில் வந்து சிட்ரிக் ஆசிட் இருக்கனால உங்களுக்கு பிம்பிள்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஸோ அதையும் நான் சொல்லணும் இல்லையா. ஸோ வெறும் குட் திங்ஸ் மட்டும் சொல்லக்கூடாது, அதோட எஃபெக்ட்டும் நம்ம சொல்லணும் இல்லையா. ஸோ உங்களுக்கு நிறைய பிம்பிள்ஸ் இருக்கு, ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின் அப்படின்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. பட் ஆனால் தேமல் போகும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சன் டேன் இருக்கு பார்த்தீங்களா, எனக்குலாம் சன் டேன் பாடியில வந்து பூந்து விளையாடுது. அதாவது பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே ஒரு கலர் அப்படின்னா இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக ஒரு கலராக இருக்கும். அப்புறம் இது கழுத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலராக இருக்கு. அதுக்கு நான் வந்து கண்டினியூஸாக வந்து ரெமெடி வந்து எடுக்கணும், ஒர்க் அந்த மாதிரி இருக்கனால நான் எடுக்கிறது இல்லை. நீங்கள் வந்து சோப்புக்கு பதிலாக கடலை மாவு 2 ஸ்பூன், பச்சைப்பயிறு மாவு 2 ஸ்பூன், அதுக்கப்புறம் லெமனோட சாறு வந்து கொஞ்சம், அதாவது எவ்வளோ வேணுமோ அதை ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் சோப்புக்கு பதிலாக அதை வந்து பாடியில் யூஸ் பண்ணி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு மினுமினுப்பு கிடைக்குமா. அந்த சன்டேன், அதாவது சன்டேன்ல போயிட்டு நம்மளோட ஒரிஜினல் கலர் வந்து நமக்கு வெளியே பளிச்சுன்று தெரியும். ஸோ நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நானும் ட்ரை பண்ணி பார்க்க போகிறத. இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் தான். ஸோ எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா விட்டமின் இ ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஃபேஸில் வந்து வீக்லி ட்வைஸ் வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஃபேஸில் வந்து ஈவனாக, அதாவது ஈவன் டோன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விட்டமின் இ ஆயில் போட்டோன்னா ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டன் கிடைக்குமா, ஈவன் டோன் கிடைக்குமாமா. அங்கங்கே இங்கே ஒரு கலர் அங்கே ஒரு கலர் இருக்கிறது ஈவன் டோன் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு மெயினானது எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த நோஸுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் பேட்ச் மாதிரி இருக்கும். அதை நம்ம வந்து இப்படியே சொல்லிட்டே இருந்தால் காயம்லாம் ஆயிடும். ஸோ அது வந்து எனக்கு இருந்தது, இப்போ வந்து அவ்வளோக்கா இல்லை, எனக்கு இருந்தது. ஸோ நான் இதை வந்து ட்ரை பண்ணினேன். ட்ரை பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது நான் வந்து இப்போ நான் பார்க்கல, இதுக்கு முன்னாடியே வந்து இந்த நான் இப்போ சொல்ல போகிற இந்த டிப்ஸ், அதாவது இந்த நோஸுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது நான் வந்து ஒரு இதில் படித்தேன். இந்த வாரமலர்ல எல்லாம் டிப்ஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, புக்கில், வாரமலர் புக், தினமலர் புக்கு, ஐயோ தினமலர் புக்கில் வந்து டிப்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதில் வந்து நான் படித்தேன். இந்த நோஸ் சைடு என்ன பண்ணணும்னா ஒரு காட்டன் பஞ்சு எடுத்துட்டு அது வந்து மோர் இருக்குது பார்த்தீங்களா, மோரில் வந்து நல்லா டிப் பண்ணிட்டு நல்லா மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த சைடில் பிளாக்கெட்ஸ்லாம் இந்த பேட்ச் பேட்சாக இருக்கும் நோஸுக்கு நடுவில் இந்த இடத்துல. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு குட் சூப்பரான யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக தான் இருந்துச்சு. நானும் யூஸ் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்தது. இப்போ ஃபஸ்ட்டு நிறைய இருந்தது, இப்போ வந்து கொஞ்சம் ஒரு டீ இல்லை, ஒரு 75% கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கும் வந்து கண்டிப்பாக நிறைய பேத்துக்கு இருக்கும். ஸோ இருந்தால் வந்து உங்களுக்கு நீங்களும் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு சூப்பரான ஒரு டிப். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதுலன்னா மோரில் நல்ல புளிச்ச மோர் இருக்குது பார்த்தீங்களா, இதை எத்தனை நாள் ட்ரை பண்ணணும்னா கரெக்டாக 1 மந்த் இதை ட்ரை பண்ணணும். 1 மந்த் இதை நீங்கள் வந்து கண்டினியூஸாக ட்ரை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டார்க் பேச்சஸ் இருக்காது. லாஸ்ட் இதுக்கு ஒரு 4-5 வீடியோ போடுறப்போ கீழே வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, ஐப்ரோஸ் வந்து வளர்றதுக்கு என்ன பண்றதுன்னு. ஸோ எனக்கு தெரியலன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ நான் அதை கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். ஐப்ரோஸ் வந்து நல்லா வளரணும், அதாவது டார்க்காக வளரணும், ஐப்ரோஸ் வந்து கலர் டார்க்காக இருக்கணும் அப்படின்னா எனக்கு இந்த ரெமெடி வந்து அத்தை சொன்னாங்க. நான் மொத்தம் 2 ரெமெடி கொண்டு வந்திருக்கேன். ஒன்று வந்து அத்தை சொன்னாங்க, இன்னொன்று வந்து நான் வந்து பார்த்தேன். என்ன சொன்னாங்கன்னா, விளக்கெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அப்ளை பண்ணிட்டு நைட்டு நைட்டு படுத்தோம்னா நல்லா hair growth கிடைக்குமாமா. விளக்கெண்ணெய் கேஸ்டர் ஆயில் இருக்குல்ல அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமனுக்கு கொட்டமுத்துன்னு சொல்லுவாங்கல்ல, ஆமனுக்கு ஆயில், கொட்டமுத்து, அந்த கொட்டமுத்துல ஆயில் இருக்கு. அந்த ஆயிலை வந்து நம்ம ஐப்ரோஸ்ல வந்து நைட் நைட்டு வந்து தேய்ச்சிட்டு படுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு டார்க்கான ஐப்ரோஸ் நமக்கு கிடைக்குமாமா. அதாவது கலர் செம்பட்டு அடிக்காம திக்கான ஐப்ரோஸ் கிடைக்குமாமா. நல்லா முடியும் வளருமாமா. ஐப்ரோஸ் நல்லா வளருமா. ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஐப்ரோஸ் உங்களுக்கு ரொம்ப சன்னமாக இருந்துச்சு அப்படின்னா அதை ட்ரை பண்ணி பாருங்க, வளருமாமா. அதான் வந்து சொன்னாங்க விளக்கெண்ணெய் தேய்ச்சாலே நல்லா வளரும்னு. ஃபேஸ் வந்து உங்களுக்கு அதாவது நல்ல சாஃப்டாக பார்க்க வந்து நல்ல ஒரு பொலிவாக தெரியணும் அப்படின்னா ஆலிவ் ஆயில் இருக்குல்ல, ஆலிவ் ஆயிலையும் பனானாவையும் நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபேஸில் வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா, பேக்காக வந்து போட்டிங்கன்னா நல்ல ஒரு க்ளோ கிடைக்குமாமா. நான் இன்னும் ட்ரை பண்ணலை. பனானா இருக்குது, ஆலிவ் ஆயிலும் இருக்குது. ஸோ இன்னைக்கு சண்டே வந்து நம்ம ட்ரை பண்ணுறோம். அதுக்கப்புறம் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. என்ன கேட்டிருந்தீங்கன்னா, அக்கா எனக்கு வந்து ஒயிட் ஹேர் வந்து நிறைய இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில், ஒயிட் ஹேர் நிறையா இருக்குது அப்படின்னா. ஒரு சிலருக்கு ஒயிட் ஹேர்ஸ் வர்றதுக்கு நிறையா ப்ராப்ளம் இருக்குது. முடி கொட்டுதுன்னா நம்மளோட மிஸ்டேக்ஸாக இருக்கும், இல்லை 1 or 2 chances வந்து உடம்பு ஹார்மோனல் சேஞ்சஸாக இருக்கும். ஆனால் ஒயிட் ஹேர்ஸ் வர்றது வந்து ஜெனட்டிக்காகவும் இருக்கலாம். அதாவது அம்மா அப்பாவுக்கு வந்து சீக்கிரமாக வந்து முடி வந்து இளநரை இருந்துச்சுன்னா நமக்கும் அது வந்து வரலாம். ஸோ அதை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணோம்னா சின்னதுலேருந்தே வந்து நம்ம வந்து கருவேப்பிலை, அந்த ஆம்லா அதெல்லாம் வந்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கணும். ஸோ இப்போ வந்து ஒயிட் ஹேர்ஸை வந்து நம்ம வந்து அக்கா எனக்கு நிறைய ஒயிட் ஹேர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஒயிட் ஹேர்ஸ் போகணுன்னா அதுக்கு ஒரு சூப்பரான ரெமெடி, பெரிய நெல்லிக்காய் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணிட்டு அதோட சாரும் பிரிங்கராஜ்னா நம்ம இது கரிசலாங்கண்ணி வந்து அதையும் நல்லா அரைச்சு ரெண்டு சாரியும் வந்து சரிசமமாக எடுத்துட்டு நம்ம கோகனட் ஆயில் கூட போட்டு நல்லா பாயில் பண்ணி காய்ச்சி, அதாவது கோகனட் ஆயிலில் வச்சு காய்ச்சி, டபுள் பாயிலிங் மெத்தட்லாம் வேண்டாம், நார்மல் மெத்தடே போகும். நல்லா கோகனட் ஆயில் கூட காய்ச்சி அதை வந்து நம்ம ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா, ஸோ அந்த ரெமெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஹேர்ஸை வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணும். ஸோ வந்து இதை நீங்கள் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ஒயிட் ஹேர்ஸ்க்கு ஆம்லா. ஸோ ஒயிட் ஹேர்ஸ் பற்றி நீ கவலைப்பட வேண்டியதில்லை.
இது எல்லாமே வந்து நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். And this bye from Prashanya Siva. And இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் இன்னும் என்னென்ன உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கோ வந்து கமெண்ட்டில் கேளுங்க. நான் வந்து நெக்ஸ்ட் வரக்கூடிய வீடியோஸில் இந்த மாதிரி எப்படி ஒயிட் ஹேர்ஸ்லாம் நீங்கள் கேட்டிருந்தீங்களோ அதை வந்து நான் இப்போ கிளியர் பண்ணேன் இல்லையா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது டிஃப்ரென்ஸாக வேணும் அப்படின்னா இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. And this bye from Prashanya Siva and bye.